வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன அது? ஹா ஆ சொல்லு. ஈ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். மழை பெஞ்சு ஒரே தண்ணி நிற்கிதுங்க பாருங்க. வீடு இடிஞ்சு இதோட ஒரு வருஷம் ஆச்சு. போன வருஷம்லாம் தீபாவளிக்கு முத நாள் நைட்டு வீடு இடிஞ்சிச்சு. இந்த தீபாவளியோட என்னாடி இந்த வருஷத்தோட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சரி, ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம வந்து இடத்த பார்த்துட்டு போவோன்ட்டு தான் வந்தோம். எங்கள் வீட்டுக்காரங்க நிற்கிறாரு. இங்கே தாங்க நாங்கள் வாழ்ந்த இடம். ஆறு ஏழு வருஷமாக இங்கே தான் இருந்தேன். இப்போதைக்கு அந்த ரூமு தான் இருக்குது. செங்கல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஏற்கனவே நம்ம கட்டியிருந்த வீட்டில் உள்ள செங்கல். புதுசாக இறக்குன செங்கல் ஊற மழையில் ஊறி போய் கிடக்குதுங்க. இந்த இங்கே ஒரு லோடு இருக்குது ரோட்டு மேலே, இங்கே ஒரு லோடு, இந்த ஒரு லோடு. பூரா மழை பெஞ்சு நனைஞ்சு ஊறி போய் கிடக்கு. அது ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, கல் இருந்தால் நாயை காணோம், நாய் இருந்தால் கல்லை காணோன்னு. அது மாதிரி தான் எங்கள் குத்து. அப்ரூவ்டு இல்லாத போது நல்லா மழை பெய்யாமல் இருந்துச்சு. அப்புறம் அப்ரூவ்டு வந்துடும் வந்துடும் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் மழை பெஞ்சு கிடக்கு. மேகம் குமுறுதுங்க, பார்த்தீங்களா இல்லையா? இப்போ இந்த இடத்துல தாங்க இப்படி தாங்க நான் போய் வீடியோலாம் எடுப்பேன். அந்த கிடக்குதா காடு கீடு எல்லாம், அங்கேதான் போய் வீடியோ எடுக்கிறது. தோப்புக்குள்ளே அங்கேயும் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கும் எப்பயுமே. வாங்க எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுவோமா? வேண்டாமா, வைக்கப்படுறாரு, வேண்டாமா. அண்ணா கூடை கேட்குறார்கள். பாத்திரத்தில் வண்டியில் இருக்குது பாத்திரமெல்லாம். மழை பெஞ்சு அது ஒரு பக்கம் நனைஞ்சு கிடக்கு. பாப்போமா எது எது நனைஞ்சு இருக்குது நனையாமல் இருக்குன்னு.
ஓடி விடு வந்துடும் வந்துடும்.
ஆமாங்க, இங்கே பாருங்க, செங்கல் இப்போ ஒரு வாரமாக தீபாவளிக்கு பேஞ்ச மழையில் ஊறி போய் கிடக்குங்க. கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு வைத்த வாயை கட்டி வாங்கின செங்கல் இது. அது உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. யாராவது இதெல்லாம் பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். செங்கல் தண்ணியில் ஊறுனா நல்லதா, உடஞ்சிருமா அப்படின்ட்டு, இல்லை காய வைக்கணுமா? ஆமாம் அப்படின்ட்டு. இதே வண்டி, எங்கள் வண்டி வியாபாரத்துக்கு போகிற வண்டி. சொல்லுவேன்ல, பாத்திரம் வியாபாரம் எங்கள் வீட்டுக்காரர் பார்க்காருன்னு. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல, உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்காரு என்ன வேலை பார்க்காருன்னு. எங்கள் வீட்டுக்காரர் இந்த பாத்திரத்துலதே பாத்திரம், இரும்பு, பிளாஸ்டிக்கு, ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு, கிரைண்டரு எல்லாம் வாங்கிக்கிருவோம். இதில் தான் வியாபாரத்துக்கு போவார். இந்த வண்டி வந்து அப்படியே வண்டி. நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, ஆடுகளி குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் வண்டி. பார்த்தீங்களா? அவங்களுக்கும் இதே கலர் தான், அதே மாதிரி தான் எங்களுக்கும்.
அவங்களும் வீடு கட்டுறாங்க, நம்மளும் வீடு கட்டணும்னு ஏற்பாடு நடக்குது. அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பையன், எங்களுக்கு இருந்துச்சு, மூணாவது பாப்பா வந்துருச்சு. ஆமாம். ஏய், அது வரைக்கும் ஃபுல்லாக எங்கள் இடம் இல்லைங்க. இதில் முக்கால்வாசி தான். அதுக்கு அங்கிட்டு ஒரு பிளாட் இருக்குது. அந்த சீட்டு போட்ட வீடு இருக்குல்ல, அதுலேருந்து அது இங்கிட்டு இந்தாண்ட ஒரு பிளாட் இருக்குது. இதில் இருந்து தான் நம்ம இடம். அந்த மண்ணு குண்டு இருக்குல்ல, மண் இடித்து போட்டது, அது வந்து நம்ம வீடை இடித்து போட்ட மண். அதுதான் வந்து அங்கே இருக்குது. நாளைக்கு நம்ம பிரேஸ் மட்டம் போட்டோம்னா இந்த மண்ணு தான் எங்கள் மண். அது பூரா கவர்மெண்ட்டுக்காரங்க இந்த வீட்டு வீட்டுக்கு குழாய் பதிக்கிறாங்கல்ல, அந்த மண்ணை கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சுருக்காங்க. அதே ஒரு வாட்டி மண் அள்ளுறேன்ட்டு எங்கள் மண் அள்ளிட்டாங்க. அப்புறம் ஓடியாந்து ஐயோ எங்கள் மண்ணுங்க போடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் போட்டு போனாங்க. இதே அந்த இந்த ஒத்த கும்மு இந்த இருக்கு பாருங்க, இது மட்டும்தான் எங்கள் மண். அந்த இங்கிட்டு கிடக்கிற பூரா கவர்மெண்ட் மண். தண்ணி எப்படி நிற்கிது பாருங்க, இங்கிட்டு பாருங்களேன். வாழை கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க வய வயலுக்குள்ளே. நான்லாம் வருஷம் வருஷம் அந்த மழை நேரம் வந்தால் ஏன்டா அந்த மழை நேரம் வருதுன்னு சீச்சின்னு இருக்கும். ஏன்னா பாம்பு பூச்சி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த தென்னை மரம் இருக்கு பாருங்க, இதுலேருந்து தேங்காயாக விழுகும் அப்பப்போ. காஞ்சி போன தேங்காய் எடுத்து வச்சுக்கிருவேன். இங்கே பாருங்க, இது வந்து எங்கள் வீட்டு பொருளுகள்லாம் இன்னும் கொஞ்சம் வீணாக போச்சுங்க. கட்டிலெலாம் பாருங்க, துருப்பிடிச்சி வீணாக போய் கிடக்கு. கட்டில், கேட்டு, கதவு, இரும்பு கதவு, சன்னல் எல்லாம் வீணாக போச்சுங்க மழையில். சன்னல், கண்ணாடி, அட்டை. எங்கள் வீடு அட்டை வீட்டில் தானே இருந்துச்சு. அந்த அட்டை கிட்டை எல்லாம் பாருங்களேன் வீணாக போய் கிடக்கு. என்ன செய்ய, நமக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. வாடகை வீட்டில் போய் இருக்கோமா, அங்கே போய், அதுவும் சின்ன வீடு, அதனால் வைக்க இடம் இல்லாமல் வேறு வழி இல்லையா, அப்படியே போட்டாச்சுங்க. இது வந்து மோட்ரு நாங்கள் ஏற்கனவே இருந்ததுனால மோட்ரு மட்டும் அப்படியே இருக்குது. இந்த சின்னோண்டு ரூம் இருக்குங்க, ஒரு நினைவாக அந்த ரூமுக்குள்ளே தான் போக்குவரத்து ஜாமாங்கம்மா வச்சுருக்கோங்க. ஆமாங்க, ஆமாம் ஆமாம். அப்பா எங்கே? இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த நிற்கிறாரு பாருங்க. வலிக்கி கிழிக்கி விட்டுருச்சுன்னா அது வேறு இல்லை. பாருங்க எப்படி கிடக்குன்னு.
வேலை நடக்கா? வேற பூரா தண்ணி வயல். இவர் தான் இந்த மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட வருவாங்கல்ல, அது மாதிரி பார்வையிட வந்திருக்காரு. ஆமாம், வாழையெல்லாம் நல்லா இருக்கா, தென்னையெல்லாம் நல்லா இருக்கா, எல்லாம் பார்வையிட வந்திருக்காரு.
நத்த மீன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா நீங்கள்?
நத்தை மீனெல்லாம் இருக்கா?
நத்த நண்டு.
இங்கே வண்டு நண்டு இருக்கும் நிறையா.
ம் பார்க்குறீங்களா?
காட்டுங்க. இப்போ திரும்ப முடியாது கேமரா, திருப்பினீங்கன்னா கட்டாயிரும்.
ம் அப்படியே இருக்குன்னா கட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிக்கோங்க.
அப்படியே எடுங்க. ஆமாம், எடிட் பண்ணால் போகாது வீடியோ, போகாதியா, ஷார்ட்ஸில் போட்டு விடுவோம்.
தண்ணிக்குள்ளே வச்சு எடுத்து காட்டுவோம் அப்படியே.
இதில் எடுங்க சும்மா
இதுக்குள்ளே நண்டு இருக்காம பார்ப்போம். இன்னும் தெரிஞ்சிச்சா? இப்படி தானே கட்டணும், இப்படி கட்டணுமா?
இப்படி.
இப்படி
நீங்கள் நோண்டுங்க, நான் எடுக்கிறேன். அப்படி
அப்படியே தான் இருக்கு, மேலே தான் உட்காந்துருக்கு.
எங்கே இருக்கு நண்டு?
இந்த
குச்சி வச்சு கிண்டுங்க, அப்பதான் தெரியும்.
அப்படியே தெரியும்.
ஓடி போயிரும். ஆமே, அந்த படுத்து கிடக்கு நண்டு.
ம்
நண்டு இருக்கு மக்களே, நண்டை பாருங்க.
இதுக்குள்ளே பெரிய ஓட்டை ஒன்று இருக்குது. ம்
நண்டு எல்லா இடத்துலயும் இருக்குங்க.
ம்
நாங்கள் வீட்டில் இங்கே இருக்கும்போது நைட்டானா நண்டு பூரா வய வலையிலேருந்து மேலே வந்துடும் வீட்டு வாசலுக்கு.
ம்
நண்டு மட்டும் மட்டுமா வரும், பாம்பு வரும், கலர் கலராக வரும். இந்த வருஷம்தான் என்னமோ பாம்புகிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். ஆமாம்,
பாம்பு ஓண்டேன்னு தப்பிச்சிருச்சு.
அடிச்சே சாவடிச்சிட்டாங்க பாம்புங்க.
ம்
ஆமாம், சரி, ஓகே.
சரி இந்தா.
இதுதாங்க இடத்த காமிச்சாச்சு. தண்ணியில் இப்படி இருக்கு பார்த்தாச்சா? சுற்றி இதுதான். நாங்கள் இங்கே தாங்க இருந்தேன் ஒரு ஏழு வருஷம். அந்த சூழ்நிலையில தான் இருந்து வீடியோலாம் எடுப்பேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.